இப்போ 20வது செய்தி, இதுவும் ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி. என்ன? சொல்வது ஒன்றாக இருக்கும், செய்வது அதற்கு மாற்றமாக இருக்கும். இது எல்லாரிடத்திலையும் காணப்படுகிற ஒரு பெரும்பாலான ஒரு நோய் என்றோ அல்லது ஒரு தவறான நிலைப்பாடு என்றோ சொல்லலாம். யூதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்வார்கள். நாங்கள் இப்ராஹிமுடைய வழியில் இருக்கிறோம். அதே போல கிறிஸ்துவர்களும் சரி, இப்ராஹிம் நபியுடைய வழி இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இருக்கோன்னு சொல்றீங்களப்பா, அப்புறம் எங்கிருந்துப்பா மூசாவை கடவுளாக்குனீங்க, உசைரை அல்லாவுடைய குழந்தையாக்குனீங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாவுடைய குழந்தையாக்குனீங்க, அல்லது மூணு கடவுள்னு சொன்னீங்கன்னு கேட்டால் அது வேற. இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம்னு சொன்னால் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இது எங்கே இருக்கு? இப்ராஹிம் நபி சொன்னது ஒரே ஒரு இறை கோட்பாட்டை தானே அவர்கள் போதித்தார்கள், சரியா? அதே போல இன்றைய கால முஸ்லிம்களிடத்துல அதாவது இருக்கிற நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, மார்க்கத்துடைய ஆதாரம் இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த மார்க்கம். இஸ்லாம் என்பதன் அடிப்படை என்ன? குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்வார்கள். அதுக்கப்புறமா நீங்கள் யார் பின்னாடி போறீங்க, நீங்கள் யாரை பின்பற்றுறீங்க, உங்களுடைய தொழுகை எதன் அடிப்படையில் இருக்குது, நோன்பு எதன் அடிப்படையில் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. சரி, அதுக்கு அடுத்தது இப்போ வாங்க, இப்போ குர்ஆன் ஹதீஸின் அடிப்படை தான் என்று சொன்ன மக்கள், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை தான் என்று சொன்ன மக்கள், இப்போ அவங்களிடத்துல பேச போனால் இது சரிதான், அதுக்கு அவர் என்ன விளக்கம் சொன்னார்னு பார்க்கணும்ல. ஒரு சகோதரரிடத்துல, ஒரு சகோதரர்னா அது ஒரு குழு, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பேசப்படுது, அதாவது குர்ஆன் ஹதீஸ் தான் என்று ரொம்ப தீவிரமாக பேசப்படுறவங்கள்ட்ட ஒரு பேசப்படுது. நம்ம நீங்கள் ரொம்ப இவ்வளவு பேசுகிறீங்களே, சுபு தொழுகைக்கு யாரையும் உங்களை பார்க்க முடியலையே, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, முனாஃபிக்குகளுக்கு தான் சுபுஹு தொழுகை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்ன அப்படின்னு சொல்கிறாங்களே. அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த சுபுஹு அசர் தொழுதவங்க வந்து நிச்சயமாக ஜமாத்தோட தொழுதவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு இருக்குது, இப்படிலாம் ஹதீஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணுமா இல்லையா, அப்படி இருக்குதா ஹதீஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஹதீஸ், ஓ அப்படி இருக்குதா, நம்ம இதுக்கு அண்ணன் என்ன விளக்கம் சொல்றாருன்னு பார்க்கணுமே, என்ன அண்ணன் இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னு பார்க்கணுமே. ஏன்னா தலைவர் எப்படி அப்படி அந்த வழியில தானே மக்கள் இருக்க போறாங்க. நான் குறிப்பிட்டு அதாவது இதுக்குன்னு சொல்லலை, அதாவது நிலைப்பாடு சொல்கிறேன். முதல்ல குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொன்னாங்க, ஆனால் முரண்பாடு என்ன? குர்ஆன் ஹதீஸுங்கிறது யார் குர்ஆன் ஹதீஸு? தங்களுடைய தலைவர் சொல்றதுதான் குர்ஆன் ஹதீஸு. புகாரில இருந்தாலும் சரி முஸ்லீம்ல இருந்தாலும் அது குர்ஆன் ஹதீஸ் ஆகாது. அது தன்னுடைய தலைவரின் வாயால் வெளிப்பட வேண்டும், அப்போ ஏற்றுப்போம். தன்னுடைய தலைவரின் செயல் வழியால் வெளிப்பட வேண்டும், அப்போ ஏற்றுப்போம். இல்லைன்னா மாட்டோம். அப்போதான் சொல்றது ஒன்று, இன்திசாப், அதாவது தங்களை இணைத்துக் கொள்வது ஒன்று, ஆனால் செயல்படு காட்டும் போது வேறுபட்டு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நிலைப்பாடு நமக்கு இருக்கக்கூடாது.
சரிங்களா? 21வது தன்மை, எல்லாத்தையும் தெரிஞ்சிடும். எல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சதுக்கு பிறகு, ஆஹா இப்படி தெரிஞ்சிருச்சு, ஆதாரம் இப்படி வந்துருச்சு, என்ன செய்யறது? உடனே அதை வளைக்க பார்க்கறது. எப்படி அப்படியே ஸ்டேரிங் அந்த எமர்ஜென்சி கட்டத்தில் அப்படியே திருப்புற மாதிரி அந்த ஆதாரம். அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இந்த எண்ணத்தில் அவங்க சொன்னதில்லை, இந்த அடிப்படையில் அவங்க அதை சொல்லியிருக்க மாட்டாங்க, அதுக்கு இந்த கருத்தாக இருக்காது, புரியுதா என்று ஆதாரம் தெளிவானதற்கு பிறகு அதை மாற்ற திருத்த முயற்சிப்பது. இது உங்களுக்கு தெரியும் யூதர்களிடத்துல கிறிஸ்தவர்களிடத்துல எந்த அளவு இருந்தது என்று. சரிங்களா?